Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் தோட்டத்துக்கு வா. காணாமல் போன அண்ணன் மனைவி. ஆழ்துளை கிணற்றில் காத்திருந்த அதிர்ச்சி. கொழுந்தனின் அதிர்ச்சி வாக்குமூலம். புதுக்கோட்டையில் திகில். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா ஆவூர் அருகே அமைந்துள்ளது ஆம்பூர்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஆரோக்கியசாமி. இவரது மனைவி சின்னம்மா. இந்த தம்பதிக்கு சேவியர், ராயப்பன் என இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் தந்தை ஆரோக்கியசாமி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இதையடுத்து ஆரோக்கியசாமி பெயரில் இருந்த சொத்துக்களை அண்ணன் தம்பி இருவரும் சரிசமமாக பிரித்து தங்களுடைய பெயரில் எழுதி கொண்டனர். ராயப்பனுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். அதே வேளையில் அண்ணன் சேவியருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த ஆரோக்கிய மேரி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்துள்ளது. ஆனால் இவர்களுக்கு திருமணம் நடந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் குழந்தைகள் இல்லை. இந்த மனவேதனையில் இருந்த சேவியரும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து விட்டார். அந்த நேரத்தில் கணவர் இல்லாமல் குழந்தைகள் இல்லாமல் நிர்கதியாக நின்ற ஆரோக்கிய மேரி தனது கணவர் சேவியர் பெயரில் இருந்த சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றிக்கொண்டார். இது தொடர்பாக ராயப்பனுக்கும் ஆரோக்கிய மேரிக்கும் இடையே அடிக்கடி தகராறு இருந்து வந்தது. அப்போது, உனக்கு தான் குழந்தை இல்லைல்ல, எதுக்கு என் பெயர்ல இருக்கிற சொத்தை உன் பேருக்கு மாத்திக்கிட்ட, உன்னை கொல்லாம விட மாட்டேன் என ஆரோக்கியம் மேரிக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் ஆரோக்கியமேரி வழக்கம் போல் தனது தோட்டத்திற்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் ஆரோக்கியமேரி மணப்பாறை அருகே உள்ள கருங்குளத்தில் வசிக்கும் தனது அண்ணன் சகாயராஜ் என்பவருடன் செல்போனில் பேசியுள்ளார். அதன் பிறகு இரவு ஏழு மணி அளவில் சகாயராஜ் தனது தங்கை ஆரோக்கிய மேரியை தொடர்பு கொண்டபோது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்துள்ளது. பலமுறை முயற்சித்தும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதையடுத்து ஆரோக்கிய மேரியின் வீட்டின் அருகே உள்ளவர்களுக்கு போன் செய்து வயலுக்கு சென்று பார்க்க சொல்லியுள்ளனர். ஆனால் அவர்கள் தோட்டத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கு ஆரோக்கிய மேரி இல்லை. இதனால் சந்தேகமடைந்த சகாயராஜ் உறவினர்களுடன் ஆம்பூர்பட்டிக்கு வந்து வயல் பகுதியில் உள்ள கிணறு வயல்களில் தேடி பார்த்தும் அவர் கிடைக்கவில்லை.
இத்தகைய சூழலில் இச்சம்பவம் குறித்து ஆரோக்கிய மேரியின் உறவினர்கள் மாத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் காணாமல் போன ஆரோக்கிய மேரி குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதே நேரத்தில் ஆரோக்கிய மேரியின் வயல் அருகே காட்டு பகுதியில் மூடப்படாமல் திறந்த நிலையில் இருந்த ஆழ்துளை கிணறு திடீரென புதிதாக மண் போட்டு மூடப்பட்டிருந்தது. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மாத்தூர் போலீசார் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அதன் பிறகு விராலிமலை தாசில்தார் கருப்பையா முன்னிலையில் பொக்லைன் இயந்திரம் மூலம் ஆழ்துளை கிணற்றை தோண்டி பார்த்தனர். அப்போது மூடப்பட்டிருந்த ஆழ்துளை கிணற்றில் காணாமல் போயிருந்த ஆரோக்கியமேரி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனிடையே ஆரோக்கியமேரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் சம்பவத்தன்று இரவு ஏழு மணியளவில் ஆரோக்கிய மேரியை கொழுந்தன் ராயப்பன் அடித்து கொலை செய்துள்ளார். இதையடுத்து ஆரோக்கிய மேரியின் உடலை டிராக்டரில் எடுத்து சென்று காட்டுப்பகுதியில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் உள்ள ஆழ்துளை கிணற்றில் வைத்து புதைத்துள்ளார். அதன் பிறகு ராயப்பன் தனது டிராக்டரை வீட்டில் நிறுத்திவிட்டு தலைமறைவானது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து மணப்பாறையில் பதுங்கியிருந்த ராயப்பனை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் ஆரோக்கிய மேரியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு ராயப்பன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது சொத்து தகராறில் அண்ணன் மனைவியை கொன்று ஆழ்துளை கிணற்றில் புதைக்கப்பட்ட சம்பவம் புதுக்கோட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.